வணக்கம். நாட்டு மருந்து கடைகள் நமக்கு உண்மையிலேயே ஒரு வரப்பிரசாதம் தான். நாட்டு மருந்து கடைகளில் அனைத்து வகையான மூலிகைகள், மூலிகை பொடிகள், ஆயுர்வேத சித்தா மருந்துகள், ஹோம பூஜை சாமான்கள் எல்லாமே நமக்கு கிடைக்குது. எல்லா விதமான நோய்களுக்கும் உண்டான தீர்வு நமக்கு நாட்டு மருந்து கடைகள்லேயே க இருக்குது. முக்கியமாக சொல்லணும்னா உலகம் முழுவதும் கொரோனா வைரஸ் நிறைய அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வந்த சமயம் நாட்டு மருந்து கடைகளில் அனைத்து பொதுமக்களும் குவிஞ்சோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கபசுர குடிநீருக்கு, நிலவேம்பு கஷாயம், இந்த மாதிரி எல்லா பொடிகளுக்குமே நாட்டு மருந்து கடைகள்லேருந்து நம்ம வாங்கிட்டு வந்து தான் பயன்படுத்தணும். ஒரு விதத்தில் ஆடாத்தொடா சூரணம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சமயத்தில் நமக்கு ரொம்பவுமே கை கொடுத்ததுன்னு சொல்லலாம். நாட்டு மருந்து கடைகளில் விற்கிற எந்த மூலிகை பொடி எதற்கு பயன்படும் அப்படிங்கிறத தான் சுருக்கமாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அருகம்புல் பொடி. இந்த அருகம்புல் பொடி பொடி வந்து பார்த்திங்கன்னா அதிக உடல் எடை, கொழுப்பை குறைக்கும் சிறந்த இரத்த சுத்தியாக செயல்படுது. இந்த அருகம்புல் பொடி வந்து பார்த்திங்கன்னா புற்றுநோயை குணப்படுத்தும் தன்மை கொண்டது, சர்க்கரை நோயை சீராக்கும் வல்லமை கொண்டது, வயிற்றுப்போக்கை குணப்படுத்துது. இரண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் பொடி. நெல்லிக்காய் பொடியில் நமக்கு பற்கள், எலும்புகள் பலப்படும். இதில் வைட்டமின் சி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காய் தூள் வந்து பார்த்திங்கன்னா பளபளப்பான, வலிமையான மற்றும் சிறந்த முடியை பெறறதுக்கு உதவி செய்யுது. நெல்லிக்காயில் இருக்கிற புரதம் முடியை வலுப்படுத்துறதுக்கு உதவி செய்யுது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடுக்காய் பொடி. கடுக்காய் பொடி பார்த்திங்கன்னா குடல் புண்ணாற்றும் சிறந்த மலமிளக்கியாக செயல்படுது. தினமும் இரவில் படுக்கும்போது கடுக்காய் தூள் ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்து வெந்நீரில் கலந்து சாப்பிடணும். இது கபத்தை சரி செய்யும் தன்மை கொண்டது. மல பிரச்சனை இருக்காது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வில்வ பொடி. வில்வ பொடி வந்து பார்த்திங்கன்னா அதிகமான கொழுப்பை குறைக்கும், இரத்த கொதிப்பிற்கு ரொம்பவும் சிறந்தது. காலை மாலை இரண்டு வேளையும் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு பொடியை எடுத்து தேனில் குழைச்சி சாப்பிட்லாம். ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையின் அளவை குறைக்க உதவுது. வாதம் மற்றும் கப நோய்களை தீர்க்குது. உடம்புல இருக்கிற பித்தத்தை சமப்படுத்துவதோடு ஜீரண சக்தியையும் மேம்படுத்துது. அதுக்கடுத்ததாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அமுக்ரா பொடி. அமுக்ரா பொடி தாது புஷ்டி அப்புறம் ஆண்மை குறைபாட்டுக்கு ரொம்பவுமே சிறந்தது. இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா பால் அல்லது தேனுடன் எடுத்துக்கலாம். கால் அல்லது அரை தேக்கரண்டி அமுக்ரா பொடியை ஒரு கப் வெதுவெதுப்பான பால் அல்லது ஒரு தேக்கரண்டி தேனுடன் சேர்த்து எடுத்துக்கலாம். உணவுக்கு இரண்டு மணி நேரம் கழித்து இதை எடுத்துக்கிறது நல்லது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சிறுகுறிஞ்சான் பொடி கிடைக்கும். சிறுகுறிஞ்சான் பொடி சர்க்கரை நோய்க்கு மிகச்சிறந்த மூலிகை. அதே மாதிரி நாவல் பொடி சர்க்கரை நோய், தலை சுற்றுக்கு சிறந்தது. வல்லாரை பொடி நினைவாற்றலுக்கும் நரம்பு தளர்ச்சிக்கும் சிறந்தது. தூதுவளை பொடி நாட்பட்ட சளி, ஆஸ்துமா, வறட்டு இருமலுக்கு சிறந்தது. குப்பை மேனி பொடி சொறி சிரங்கு, தோல் வியாதிக்கு சிறந்தது. பொன்னாங்கண்ணி பொடி உடல் சூடு, கண் நோய்க்கு சிறந்தது. முருங்கை விதை பொடி சாப்பிடும்போது நமக்கு ஆண்மை சக்தி கூடும். அதே மாதிரி லவங்கப்பட்டை பொடி சாப்பிட்டோம் அப்படின்னா கொழுப்பு சத்தை குறைக்கக்கூடியது, மூட்டு வலிக்கு மிகச்சிறந்தது. வாத நாராயணன் பொடி வந்து பார்த்திங்கன்னா பக்கவாதம், கை கால் மூட்டு வலியை நீக்கக்கூடியது. பாகற்காய் பவுடர் இது வந்து பார்த்திங்கன்னா குடல்வால் புழுக்களை அழிக்கும். அதே மாதிரி சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்கும்.
வாழைத்தண்டு பொடி வந்து பார்த்திங்கன்னா சிறுநீரக கோளாறு, கல் அடைப்புக்கு மிகச்சிறந்தது. மணத்தக்காளி பொடி வந்து பார்த்திங்கன்னா குடல் புண், வாய்ப்புண், தொண்டை புண்களை குணப்படுத்தக்கூடியது. சித்திரத்தை பொடி சளி, இருமல், வாயு கோளாறுகளுக்கு மிகவும் நல்லது. செம்பருத்தி பூ பொடி அனைத்து இருதய நோய்க்கும் சிறந்தது. கரிசலாங்கண்ணி பொடி வந்து பார்த்திங்கன்னா காமாலை, ஈரல் நோய் இதுக்கு மிகச்சிறந்த நிவாரணி, கூந்தல் வளர்ச்சிக்கும் சிறந்தது. சிறியானங்கை பொடி வந்து பார்த்திங்கன்னா அனைத்து விஷக்கடிக்கும் சிறந்த தீர்வாக அமையும், சர்க்கரை நோய்க்கும் சிறந்தது. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பொடுதலை பொடி. இது வந்து பார்த்திங்கன்னா பேன் உதிரும், முடி உதிர்வதை தடுக்கும். சுக்கு பொடி ஜீரண கோளாறுகளுக்கு சிறந்தது. ஆடாதொடை பொடி சுவாச கோளாறு மற்றும் ஆஸ்துமாவிற்கு சிறந்தது. அதே மாதிரி நன்னாரி பொடி வந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது, சிறுநீர் பெருக்கியாக செயல்படும், நாவறட்சிக்கு சிறந்தது. நெரிஞ்சல் பொடி வந்து பார்த்திங்கன்னா சிறுநீரக கோளாறு, காந்தல் ஆகியவற்றை நீக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பிரசவ சாமான் பொடி. இது வந்து பார்த்திங்கன்னா பிரசவத்தினால் ஏற்படுற அதிகப்படியான இழப்பை சரி செய்யும், உடல் வலிமை பெறுவதற்கு உதவி உதவி செய்யும். கண்டங்கத்திரி பொடி வந்து பார்த்திங்கன்னா மார்புச்சளி, இரைப்பை நோய்க்கு ரொம்பவுமே சிறந்த ஒரு மருந்து. ரோஜாப்பூ பொடி இரத்த கொதிப்புக்கு சிறந்தது, உடல் குளிர்ச்சியாக்கக்கூடிய தன்மை இந்த ரோஜாப்பூ பொடிக்கு உண்டு. துளசி பொடி பார்த்திங்கன்னா மூக்கடைப்பு, சுவாச கோளாறுகளுக்கு சிறந்தது. ஆவாரம்பூ பொடி சாப்பிடும்போது நமக்கு இதயம் பலப்படும், உடல் பொன்னிறமாகும். அதே மாதிரி கீழாநெல்லி பொடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் மஞ்சள் காமாலை, சோகை நோய்களுக்கு மிகச்சிறந்த மருந்து. முடக்கத்தான் பொடி நம்ம எடுத்துக்கும் போது மூட்டு வலி, முழங்கால் வலி, வாதத்துக்கு மிகவும் நல்லது. அதே மாதிரி கோரை கிழங்கு பொடி சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் தாது புஷ்டி, உடல் பொலிவு, சருமம் பாதுகாப்பிற்கு மிகவும் சிறந்தது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திரிபலா பொடி. திரிபலா பொடியில் மறைஞ்சிருக்கிற சத்துக்கள், மருத்துவ குணங்கள் ரொம்ப தா ஏராளமானது. அதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வயிற்று புண்ணை ஆற்றக்கூடியது, அல்சரை கட்டுப்படுத்தும். அதிமதுரம் அப்படின்னாவே இருமல், வறட்டு இருமலுக்கான அருமருந்துன்னு சொல்லலாம். தொண்டை கமரல் தொண்டை கமரல், வறட்டு இருமல் நீங்கும், குரல் இனிமையாகும். துத்தி இலை பொடி வந்து பார்த்திங்கன்னா உடல் உஷ்ணம், உள் வெளிமூல நோய்க்கு மிகச்சிறந்த மருந்து. அதே மாதிரி ஓரிதழ் தாமரை பொடி வந்து பார்த்திங்கன்னா ஆண்மை குறைபாடு, மலட்டுத்தன்மையை நீக்கக்கூடியது, வெள்ளைப்படுதல் நீங்கும். இதை வந்து மூலிகை வயாக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாதிக்காய் பொடி சாப்பிடும்போது நரம்பு தளர்ச்சி நீங்கும், ஆண்மை சக்தி பெருகும். சோற்று கற்றாழை பொடி உடல் குளிர்ச்சி மற்றும் முகப்பொலிவிற்கு பயன்படும். மருதாணி பொடி கை கால்களில் பூசி வர பித்தம் கபம் குணமாகும். கருவேலம்பட்டை பொடி வந்து பார்த்திங்கன்னா பல்கரை, பல் சொத்தை, பூச்சிப்பல், பல்வலி இது எல்லாமே குணமாகும். நம்ம பற்பொடி வாங்கிட்டு வந்துட்டு தினமும் கைகளாலேயோ இல்லைனா ப்ரஷ்னாலேயோ வச்சு அன்றாடம் துலக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னோம்னாவே நிறைய பிரச்சனை, பல் சார்ந்து இருக்கிற எல்லா பிரச்சனையுமே நமக்கு குணமாகிறது நல்லாவே தெரியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாயுருவி பொடி. இந்த நாயுருவி பொடி வந்து பார்த்திங்கன்னா உள் வெளி நவமூலத்திற்கு ரொம்பவும் சிறந்தது. கருவேப்பிலை பொடி வந்து பார்த்திங்கன்னா கூந்தல் கருமையாகும், கண் பார்வைக்கும் சிறந்தது, ரத்தம் முழுவதும் சுத்தமாகும். இரும்பு சத்துக்கு இரும்பு சத்து இதில் நிறையவே இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை பொடி.
குடல்வால் புழு, அரிப்பு, சர்க்கரை நோய்க்கு மிகச்சிறந்த நிவாரணி இந்த வேப்பிலை பொடி. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் பொடி தினசரி பூசிட்டு வந்தோன்னா முகம் பொலிவு பெறும். பூலாங்கிழங்கு பொடி வச்சு நம்ம குளிச்சுட்டு வர்றதுக்கு நாள் முழுவதும் நம்ம நறுமணமாக இருக்க முடியும். வசம்பு பொடி வந்து பார்த்திங்கன்னா பால் வாடை நீங்கும், வாந்தி குமட்டல் நீங்கும். முக்கியமாக பால் கொடுக்குற தார் தாய்மார்கள் பிஞ்சு குழந்தைகளுக்கு இந்த வசம்பு பொடி போட்டு கு குளிக்க வைக்கிறது ரொம்பவுமே நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வசம்பு பொடியை ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணீரில் கலக்கி காலை இரவு சாப்பாட்டுக்கு பின்னாடி சாப்பிட்றது ரொம்பவும் நல்லது. இஞ்சி வந்து எதனுடன் எப்படி சாப்பிட்டா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி சாறை பாலில் கலந்து சாப்பிட வயிற்று நோய்கள் தீரும், உடம்பு இளைக்கும். இஞ்சி துவையல் பச்சடி வச்சு சாப்பிட மலச்சிக்கல், களைப்பு, மார்பு வலி தீரும். இஞ்சியை சுட்டு உடம்புல தேய்ச்சி சாப்பிட தோய்த்து சாப்பிட பித்த கப நோய்கள் தீரும். இஞ்சியை துவையலாக்கி சாப்பிட வயிற்று உப்புசம், இரைச்சல் தீரும். காலையில் இஞ்சி சாறில் உப்பு கலந்து மூன்று நாட்கள் சாப்பிட பித்த தலை சுற்று, மலச்சிக்கல் தீரும், உடல் இளமை பெறும். இஞ்சி சாறில் வெல்லம் கலந்து சாப்பிட வாத கோளாறு நீங்கி பலம் ஏற்படும். இஞ்சியை புதினாவோடு துவையலாக்கி சாப்பிட பித்தம், அஜீரணம், வாய் நாற்றம் தீரும், சுறுசுறுப்பு ஏற்படும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அன்றாடம் நம்ம பார்க்குற நம்ம புழக்கத்தில் இருக்கிற நிறைய மூலிகை செடிகளோட பொடிகள், அதே மாதிரி நம்ம அன்றாடம் உபயோக உபயோகப்படுத்துகிற சமையலறை உணவுப் பொருட்கள், இதோட மதிப்பு தெரியாமல் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கடந்துகிட்டே வரோம். அப்படி இல்லாமல் நம்ம அன்றாடம் இது எல்லாத்தையும் நம்ம ம தக்க மருத்துவங்களோட சித்த மருத்துவரோட உதவியோட நம்ம உடம்புல இருக்கிற பிரச்சனைகளுக்கு எடுத்துக்கும் போது உண்மையிலேயே அதிசயத்தக்க பலன்களை நம்மளால் பெற முடியும். ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஆங்கில மருத்துவத்தோடு சேர்த்து சித்த மருத்துவ மருந்துகளை எடுத்துக்கிறது நம்ம கரெக்டாக கன்சல்ட் பண்ணிட்டு தான் எடுத்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ரெண்டையும் ஒரே டைமில் எடுத்துக்காமல் இருக்கிறது தான் நல்லது. இந்த பொடிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எந்த வித பக்க விளைவும் ஏற்படுத்தக்கூடியது கிடையாது. ஆனால் ஒவ்வொரு பொருளோட நம்ம சேர்த்து